ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? இப்போ நம்ம வந்து ஹோட்டல் கடைக்கெலாம் போனோம்னா ரோஸ்ட்டு சாப்பிடுவோம் இல்லையா? அதில் மசால் ரோஸ்ட்டு நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மசால் ரோஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்குல செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு மசால் செய்ய போகிறேன் தோசைக்கு. மசால் ரோஸ்ட்டு, அதாவது ஹோட்டல் கடையில் போட்டால் ரோஸ்ட்டு, நம்மளுக்கு வந்து தோசை இல்லையா? ஹோட்டல் கடையில் போடுற மாதிரி அவ்வளோ பெரிய சைஸாக போட முடியாது, ஆனால் மெலிசாக போடலாம். ஓகேங்களா? நான் வந்து ஹோட்டல் கடையில் சப்ளையராக இருக்கிறேன். சப்ளையர்னால் நிறைய பேருக்கு தெரியாது, சர்வெண்ட்டாக இருக்கிறேன். சர்வர்னால் நிறைய பேருக்கு தெரியாது, வெயிட்டர் அப்படின்னா தான் தெரியும். மூணு விதமாகவும் தெரிஞ்சுக்கிறவங்க இருக்கிறாங்க. வெயிட்டர்னு மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா சர்வர்னா மட்டும்தான் தெரியும், இல்லை சப்ளையர்னா மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் மூணுமே சொல்லிட்டேன். அப்போ வந்து மசால் ரோஸ்ட்டு போ ஆர்டர் பண்ணும்போது நிறையா பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் ஒரு யோசனை பண்ணேன், ஏன் மசால் வந்து இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நானாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. அந்த ரெசிபி நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா? அந்த மசாலுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. கண்டிப்பாக வந்து இது உங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், மசாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு பீட்ரூட் சீவுற மாதிரி சீவி வச்சுருக்கேன். பாருங்கள், இது மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான முறைன்னு சொன்ன இல்லைங்களா? அந்த மசால் ரோஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு அதை நல்லா பொடி பொடி பண்ணி பொடி மாசு மாதிரி, அதுக்கப்புறம் தாளித்து விட்டு கடல மாவுலாம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தொ தொக்கு மாதிரி செய்வாங்க. அது மசால் ரோ ரோஸ்ட்டுக்கு போடுவாங்க. அதுதான் மசால் ரோஸ்ட்டு. நாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் அப்படிங்கும்போது இது மாதிரி சீவி வச்சுக்கோங்க. பீட்ரூட் சீவுற மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, ஓகேங்களா? தாளித்து விடுறதை பார்க்கலாம்ப்பா. எண்ணெய் நல்லா காயிட்டும். என்னடா இது இப்படி பேசுனேன்னு நினைக்காதீங்க, நாங்கள்லாம் கிராமத்து பொண்ணுங்க, அப்படி தான் பேசுவோம், சரிங்களா? எண்ணெய் ஓரளவு காஞ்சிச்சுப்பா, கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உடச்ச உளுந்து. எனக்கு வந்து உடச்ச உளுந்து எண்ணெயில் பொரிச்ச உளுந்தாக இருந்தால் அவ்வளோ பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா மூணுமே ஒட்டுக்கா கொட்டிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. நீங்கள் எவ்வளோ மசாலா செய்கிறீங்க, எப்படி போட்டு செய்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்கப்பா.
எனக்குமே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டோன்னே எனக்கு இப்படி செஞ்சால் மட்டும்தான் பிடிக்கும். அதேமாதிரி உருளைக்கிழங்கு பொரியலுமும் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள், உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக இருக்கும். அது உருளைக்கிழங்கு ஐட்டம் மட்டும் எனக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். அது அடுத்தவங்க செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு நானே செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் நான் உருளைக்கிழங்கு சாப்பிடுவேன். வேறு யாராவது செஞ்சாங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு நான் சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா நமக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம் இல்லையா? அடுத்தவங்க டேஸ்ட்டு வேறு, நம்ம டேஸ்ட்டு வேறு. எண்ணெய் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிறேன்ப்பா. அந்த உருளைக்கிழங்கு வணங்கணும் இல்லையா? பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் இருக்கிற பக்கம் நல்லா இருக்கும், எண்ணெய் இல்லாத பக்கம் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு தூவிக்கலாம்ப்பா. உப்பு வந்து நீங்கள் கலவா இது சாரி அளவாக போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட உப்பு உரைக்கல அப்படின்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா உப்பு தான் மெயின் பிரச்சனை. அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாது. இப்போ இந்த பதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. மஞ்சத்தூள் அளவாக போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா கம்மி பண்ணிடுங்க, சிக்கன் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. இல்லை நல்லா சா காரம் சாப்பிட்றவங்க குழந்தையா இருந்தாக்கா கொஞ்சம் அதை ரெண்டுமே கலந்து போட்டுக்கோங்க. நீங்கள் பெரியவங்க யாராவது சாப்பிட்ற மாதிரினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டேன்ப்பா. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சும்மா கொஞ்சம் போ துளியோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான்ப்பா. தண்ணி ஊற்றி கிளறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு எடுத்து பாருங்கள். உங்களுக்கு காரம் உப்பு இதெல்லாம் போதுமான்னு பாருங்கள். அப்படி உப்பு பத்தலைன்னா காரம் பத்தலை அப்படின்னாக்கா கொஞ்சம் சிக்கன் பொடியோ இல்லை தனி மிளகாத்தூளோ ஏதோ உங்களுக்கு என்ன விருப்பமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ செஞ்சுக்கலாம். உப்பு ச கரெக்டாக போட்டு நல்லா வணக்கிட்டே இருங்க.
சூப்பராக இருக்குதுப்பா. நான் சாப்பிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தேன். எனக்கு வந்து காரம் உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. சரி ஓகே, அப்படியே தோசையை ஊற்றி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிடலாமா? தோசையிலே வச்சிடலாம். தோசை சுடும்போது இருங்க ஒரு நிமிஷம். இதில் பார்த்தீங்கன்னாப்பா நம்ம நான் வந்து காலையில் ஒரு தோசை ஊற்றினேன். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் எண்ணெய் இருக்குது இல்லையா, நான் நான் எப்பயுமே வந்து தோசையில் நிறைய எண்ணெய் ஊற்றி தான் சுடுவேன். திருப்பி போடும்போது அந்த எண்ணெய்லாம் இதில் ஒட்டிக்கும் இல்லையா. அடுத்த டைம் தோசை சுடும்போது பார்த்தீங்கன்னா கல் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சூட்டில் வந்து தண்ணி ஊற்றினோம்னா அந்த எண்ணெய் சிக்கு போயிடும். எண்ணெய் தண்ணி எடு பக்க சைடில் ஊற்றி விட்ருங்க. எங்களுக்கு சிங்க்கெலாம் இல்லை. நான் கழுவி வீடு கழுவி விடும்போது அது கழுவி விட்ருவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேடையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா கசகசன்னு போயிடும் பாருங்கள், சமைக்க சமைக்க கசகசன்னு போயிடறாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இன்றைக்கி தான் எல்லாம் வீடெல்லாம் கழுவி விட்டேன். ஓகேப்பா, கல் சூடேட்டும். தோசை ஊற்றிடுவோம். தோசை ஊற்றி வச்சுப்பா. தோசைக்கே மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். பாதி வேக்காடு வந்துருச்சிங்களா? நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மசாலா எடுத்து அப்பிடலாம். மெலிசாக ஊசுகிற தோசையில் தான் செஞ்சால் நல்லாயிருக்கும்லாம் நினைக்காதீங்க. அப்படியே தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தோசையில் நல்லா அதுமாரி அப்ளை பண்ணி இது சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மொத்தமான தோசைக்குமே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்ல. நான் ஒரு கையில் செல்லு வச்சுருக்கிறதால இந்த இப்போ கரண்டியில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு வலிச்சு போட முடிப்பா. ஓகேப்பா, திருப்பிடலாம். திருப்பு திருப்பி போடக்கூடாது, அப்படியே மடித்து அழகாக மடித்து விட்டுடலாம். அவ்வளோதான். என்னமோ டப்புன்னு சத்தம் கேட்டது என்னன்னு தெரியல. அடுத்தது இப்படி மாற்றி போட்டுக்கலாம்ப்பா.
சென்டராக இப்படி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் தோசை. அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் இப்படி இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. உடையாமல் எடுத்துக்கோங்க. உடஞ்சா பிரச்சனை இல்லை, நாம் தானே உடச்சி தானே சாப்பிட போகிறோம். ஏன்னா குழந்தைங்க வந்து உடையாமல் கேட்பாங்க இல்லையா? சூப்பராக இருக்கு பாருங்க. அம்புடுதான். இதுக்கு சட்னி எதுவுமே சாம்பாரோ எதுவுமே தேவையில்லை. குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்டுப்பாங்க. ஓகேப்பா, அம்புட்டு தான். சூப்பரான தோசை ரெடி. ஓகேப்பா, பாய்.